Sai Samu Parambariya Veetil இன்றைக்கி கேழ்வரகு கூழ் உங்களுக்கு எப்படி வச்சு காட்டுறதுன்னு சொல்ல போகிறேன். ஈஸியான முறையில் ஆண் பெண் எல்லாருமே செய்யலாம். ஈஸியாக செய்யக்கூடியதாக நான் சொல்ல போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு இந்த பாருங்கள், நான் என்ன போடுறேன்னு பாருங்கள். இந்த பாரு, இந்த மாதிரி நான் டப்பாவில் கேழ்வரகு மாவு அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இது வந்து உங்களுக்கோசம் நான் அளவுக்கோசம் காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 200 கிராம் டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம். நான் இப்போ வந்து 2 டம்ளர் போட்டு உங்கள் அளவுக்கோசம் தான் நான் இப்போ காட்டுறேன். இந்த பாருங்கள், இது ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா 2 பேர் வரும். இப்போ வந்து நான் 2 டம்ளர் போட்டு செய்கிறேன். இந்த மாதிரி 2 டம்ளர் போட்டுக்குங்க. போட்டு இதில் தண்ணி, இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை வந்து கட்டியாக இல்லாமல் அதில் நல்லா கரைச்சிக்குங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல், இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும், இந்த கட்டி இல்லாமல் கரைச்சிக்குங்க. தண்ணி ஊற்றி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், பதம் காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எதுவுமே கட்டியே இல்லை பாருங்கள். கட்டியே இல்லாமல் இந்த திட்டத்தை கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வாரம் இருங்க, இந்த திட்டத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த திட்டத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு இந்த மாவை கரைச்சிட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த தட்டை போட்டு மூடி இந்த ஒரு இப்போ நான் ஒரு 10 மணின்னு வச்சுக்கங்களேன், 12 மணி வரைக்கும் வெயிலில் வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் வெயிலில் வைக்கணும். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு புளிக்கு கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நான் இப்போ 10 மணிக்கு கரைக்கிறேன்னா 12 மணிக்கு எடுத்துடுவேன். இப்போ வந்து இதை எடுத்துமே வெயிலில், நல்ல வெயிலில், மாடியில் வெயிலில் வந்து வச்சுட்டு வந்துடுவேன். இப்போ வந்து நான் 12 மணிக்கு சமைக்கும் போது தான் இதை வந்து நான் கூழ் செய்வேன். அப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இது மாதிரி கரைச்சி வச்சுட்டு வெயிலில் இப்படி தட்டை போட்டு மூடிட்டு இதை எடுத்து போய் வெயிலில் வச்சுட்டு வந்துடணும். பாருங்க, நம்ம மெத்த மேலே மாவு வச்சோம்ல, மாவு வச்சு இதை வெயிலில் வந்து 2.5 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். 2.5 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது மாவு பார்த்திங்கன்னா சுடுது, லைட்டாக சுடுது அப்படியே வெயிலில். ஏன்னா வெயிலில் வச்சது இல்லை. இப்போ 10 மணிக்கு வச்சு 12:30 மணிக்கு எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த பாரு, நம்ம கரைச்சி வச்சோம்ல, இந்த பாரு, இந்த மாதிரி எடுத்து கரைச்சிக்கங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு இதால் ஒரு 3 சொம்பு தண்ணி போல் கொதிக்க வைக்கிறேன் பாருங்கள். தண்ணி கொதிக்குது பாருங்கள். தண்ணி போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், இதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு வந்து முன்னாடியே எடுத்துடுங்க.
ஒரு இந்த பாருங்கள், 2 சொம்பு தண்ணி அளவுக்கு வச்சுருக்கிறேன். இதில் ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இந்த பாரு, ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் மத்தியானம் சாதம் வடித்ததுலேயே சாதம் கூட அரிசி போட்டு சாதம் வடிச்சிட்டேன். இந்த பாருங்கள், 2 கைப்பிடி சோறு, இதெல்லாம் 2 கைப்பிடி சோறு. இந்த ஒலை கொதிக்குது பாருங்கள், கொதிக்கிறதுல போடுங்க. இந்த சாதத்தை இதில் போட்டுக்குங்க. இது என்ன பண்ணுவாங்க, மற்ற நேரத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறதுனால சொல்லித்தரேன் நான் உங்களுக்கு. இல்லைன்னா இதில் வந்து நீங்கள் நொய் போட்டு சாதம் மாதிரி வேவட்டும் அப்படின்னு செய்யலாம். வரகு, தெனை, அப்புறம் இது கம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம இதில் தான் வேக வைக்கணும். இந்த சாதம் வேகுது பாருங்கள். உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரனால வெந்த சாதத்தை போட்டு சொல்லித்தரேன். இதை மாதிரி சாதம் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். நம்ம இஷ்டம்தான். சாதம் போட்டு செய்கிறது, கம்பு போட்டு செய்கிறது, நொய் போட்டு வேக வச்சு செய்கிறது எல்லாமே நம்ம இஷ்டம்தான். இப்போ வந்து கோதுமை கூட போட்டு இதில் வந்து வேக வச்சு செய்கிறாங்க. உடச்ச கோதுமை இருக்குது பாருங்கள், நம்ம உப்புமாவுக்கெல்லாம் செய்கிறோமே அந்த உடச்ச கோதுமையும் இதில் வேக வச்சு செய்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இதை மாதிரி நான் சொல்லித்தரேன். இந்த சாதத்தை போட்டு இப்போ வந்து சாதத்தை போட்டு வேகட்டும். சாதம் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொச்ச உடனே இந்த மாவை எப்படி ஊற்றி கிளறதுன்னு பாருங்கள். இந்த சுட தண்ணி ஏன் நான் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன்னா, இது வந்து ஒரு சொம்பு எடுத்து வச்சுருக்கிறேன்னா, இப்போ தண்ணி பத்தலைன்னா நம்ம சுட தண்ணி ஊற்றி கிண்டி செய்யலாம். அப்படி தண்ணி போதும்னா இதோட நிறுத்திக்குங்க. தண்ணி சப்போஸ் பத்தலை, மாவு வந்து பார்த்தா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிண்ட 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 தண்ணி நிறைய இழுக்கும். அதனால தான் முன்னாடியே வந்து ஒரு சொம்பு ஊற்றி வச்சுக்க சொல்கிறேன் உங்களை. இது தண்ணி கொதிக்கட்டும். ஒன்றும் இல்லை, வெந்த சாதம் தானே. இந்த பாருங்கள், வேவுது பாருங்கள், போதும். தண்ணி சூடானாலே போதும். இப்போ என்ன பண்ணணும், இந்த பாருங்கள், இந்த கரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். இந்த கொஞ்சம் இப்படி தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நம்ம தோசையை விட கொஞ்சம் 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 தண்ணியாக. இந்த பாருங்க, இந்த தண்ணிக்கு இதை என்ன பண்ணணும், இப்போ தான் வந்து இந்த வந்து ஊற்றும் போது தான் வந்து விட்டுறக்கூடாது, ஏன்னா கட்டி கட்டி ஆகிடும். இந்த பாருங்கள், இப்படி செய்யணும். இந்த பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்க. இதுதான் கோழி தோடை வருது. இப்படி ஊற்றிக்கிட்டு இதை கிண்டிக்கினே இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கட்டி ஆகிடும். இது வந்து இப்படி தொழவிக்கினே இருக்குங்க. ஒன்றும் இது வெறும் பெரிய வேலைலாம் இதெல்லாம் கிடையாது. இந்த பாருங்க, தொழவிக்கினே இருக்கிறீங்களா, தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் வேலைலாம் கிடையாது. வெந்த சாதத்தை போட்டு நம்ம அப்படி அழகாக செய்யலாம். இந்த பாருங்க, இது மாவு கலக்கி வச்சு இதுன்னா கூட இந்த பாருங்க, தண்ணி ஊற்றி ரவுண்டு கழுவி ஊற்றி இப்படி கொதிக்க ஆரம்பிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, கொதிக்குது பாருங்க. கொதிக்கிட்ட உடனே கொஞ்சம் விட்டுடலாம். தொலை வர கையை கொஞ்சம் விட்டுடலாம். இந்த பாருங்க, கொதிக்கிட்ட கொஞ்சம் நல்லா வேகட்டும். இது ஒன்றும் அதிகமாக வெந்தா அப்படிலாம் ஒன்றும் இது கிடையாது, வேகட்டும்.
கொஞ்சம் இதை பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்படி தான் கொதிக்கும். இதை பாருங்கள், இந்த கொதிக்கும் போது இப்படி தொழவி தொழவி விடும். இப்படி தான் கொதிக்கும். இது கொதிச்சதுன்னா மேலே தெறிக்கும். தெரிச்சதுன்னா உங்களுக்கு அப்படி இதுவாக இருந்துச்சுன்னா தட்டு போட்டு மூடிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே தீயை கம்மி பண்ணிக்கங்க. ஆனால் நான் தண்ணி திட்டமாக தான் வச்சுக்கிறேன், அடி பிடிக்காது. இதை பாருங்கள், அடி பிடிக்கல பாருங்கள். கொஞ்சம் நல்லா கட்டியாக குழுதுனோம்னா கட்டி கூழாக இருக்கும். இதுவே கட்டி ஆகிடும். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். தட்டை போட்டு அப்படியே லைட்டாக மூட்டு வெந்துக்கினே இருக்கட்டும். சமையல் உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் வந்து இதை பாருங்கள், சூடாக சாதம், சுட சாதம். இதை பாருங்கள், மீன் குழம்பு எங்கள் வீட்டில். இதை பாருங்கள், மாங்காய் போட்டு கெண்டை மீன் குழம்பு எங்கள் வீட்டில். இதை பாருங்கள், மாங்காய் போட்டு கெண்டை மீன் குழம்பு, மீன் குழம்பு, முருங்கைக்கீரை தேங்காய் போட்டு பொரியல், முருங்கைக்கீரை தேங்காய் போட்டு பொரியல், சாதம், மீன் குழம்பு, மாங்காய் போட்டு மீன் குழம்பு, கெண்டை மீன் போட்டு குழம்பு, கீரை பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உப்பு போட மாட்டாங்க, நான் வந்து கொஞ்சம் ருசியாக இருக்கட்டுன்ட்டு கொஞ்சோண்டு கல் உப்பு போடுவேன். கரைக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு பதம் பார்த்து இதை பாருங்கள், கல் உப்பு போட்டுக்கங்க கொஞ்சம். அப்படியே கொதிக்கட்டும், வேகட்டும். தெரிக்கலை, தெரிக்காதே இருக்குது, அப்படியே வேகட்டும். இதை பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து கலர் வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் நல்லா வெந்துட்ட கலர் பாருங்கள். உங்களுக்கே ஒரு மாதிரி காப்பி கலராக மெரூன் கலராக வருது பாருங்கள், வெள்ளை கலர் போய். இது வந்து நான் வந்து அந்த ஒலையில் சாதத்தை போட்டு இது கரைச்சி ஊற்றி வேகிறதுக்கு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து வெந்துடுச்சு. கூட ஒரு 5 நிமிஷம் வேகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தண்ணியாக காட்டியிருக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணியை காட்டி தான் கரைக்க போகிறோம். நல்ல காலைல கூழ் தண்ணி ஊற்றி தானே கரைக்க போகிறோம். அதனால் ஈஸியாக கட்டி ஆகாததுக்கோசம் நான் அப்படி காட்டியிருக்கிறேன். இதுவே கட்டி ஆகிடும். இந்த பாருங்கள், அப்படி உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேகலைன்னு இது வந்துச்சுன்னா இந்த மாதிரி தண்ணியை ஒரு கிணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. இப்படி தொட்டு இப்படி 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 நின்று பார்த்தாங்கன்னா கையில் ஒட்டாது. இப்படி தண்ணியை தொட்டு இப்படி நின்னீங்கன்னா கையில் ஒட்டாது. அது வேணால் இதுவே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வெந்துட்டுது. கிளறிட்டு இது வந்து நைட்டு தங்கினா வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜெல்லாம் வைக்கக்கூடாது. நைட்டு வெளியிலே இந்த இது மேலேயே கொஞ்சம் அனல் போகிற மாதிரி மூடி வச்சுருங்க. நாளை காலையில் உங்களுக்கு கட்டி ஆனோடனே நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கரைக்கும் போது எப்படி கரைக்கணும் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இது வெந்தது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மூடும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூடி வந்து இப்படி மூடாதீங்க. ஏன்னா இதில் வந்து நீராவி நிறையா விடும். இப்படி மூடினீங்கன்னா ஆறிக்கினே இருக்கும், அது மாட்டு இருக்கும், அது மாட்டுக்கு அனல் போய்க்கினே இருக்கும், அது மாட்டு இருக்கும். இப்படியே இருக்கட்டும். நாளை காலையில் கரைக்கும் போது செய்யுங்க. அப்படி நீங்கள் கட்டி கூழ் குழம்பு ஊற்றி சாப்பிட்ணுன்னா நைட்டு சாயந்தரமாக தான் உங்களுக்கு கட்டியாக கிடைக்கும். இப்போ நம்ம 12 மணிக்கே காய்ச்சிட்டேன், நான் 1 மணிக்கெல்லாம் காய்ச்சிட்டேன். அதனால் வந்து இப்போயே உடனே வந்து உங்களுக்கு கிடைக்காது. சாயந்தரம் தான், நைட்டுக்கு தான் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். நாளை காலையில் தான் கூழ் கரைச்சி சாப்பிட்லாம். நாளைக்கு வேணுன்னா இன்றைக்கி ரெடி பண்ணிடணும். பாருங்க, கூழ் செஞ்சோம்ல, இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு 6 7 ஆயிடுச்சு. இப்போ நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆகிடுது பாருங்கள். நான் சொன்னேன்ல கட்டி ஆகிடுன்னு. பாருங்க, பாருங்க எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், கட்டி ஆகிடுச்சு பாருங்க. இதுதான் இப்போ போட்டு நம்ம சாப்பிடணும். இதை பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், எதுக்கு என்னன்னா, இப்போ சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. நான் வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சதுனால இப்போ இதை வந்து இதை போட்டு நான் வந்து உங்களுக்கு சாப்பிட போகிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி குழம்பு, காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு, இது மாதிரி எது இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதில் பாருங்கள் கட்டி கூழ் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்தோம், கட்டி ஆயிடுச்சு பாருங்கள் ஆறினோடனே. இதை பாருங்கள், இப்போ வந்து நான் மீன் குழம்பு எடுத்து இந்த பாருங்க, பாருங்க இப்படி ஊற்றி சாப்பிட்ணும். நல்லா தளர ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாளை காலையில் வந்து இதை அப்படியே மூடி வச்சிடணும். நாளை காலையில் கூழ் கரைச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நைட்டில் வந்து நீங்கள் கட்டியாகவும் சாப்பிட்லாம். நாளைக்கும் இதை மாதிரி கட்டியாகவும் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். சுடக்கூழும் சாப்பிட்லாம். இது வந்து சுடக்கூழு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கே செஞ்சு இன்றைக்கே சாப்பிட்றோம். நாளைக்கு நைட் ஆகிடுச்சுன்னா நாளைக்கு புளிச்சிடும், கூழ் ஆக்கணும். அந்த கூழுலேயும் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, பாருங்க, நான் கூழ் கரைக்க போகிறேன். எப்படி கரைக்கிறேன்னு பாருங்கள். இந்த பாருங்க, கட்டி ஆயிடுச்சா கூழ். இது மாதிரி ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கட்டி கூழை இந்த பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கங்க. நான் இப்போ ஒருத்தவங்களுக்கு தான் கரைக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்கள், ஒருத்தவங்களுக்கு தான் நான் கரைக்கிறேன்.
இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. உப்பு ஏற்கனவே கொஞ்சோண்டு போட்டிருக்கிறோம், அதனால் பார்த்துன்னு உப்பு போடுங்க. இதை பாருங்கள், இது வந்து இப்படி இந்த உப்பு அப்படி கலந்துருங்க. இப்படி கலந்துட்டு தண்ணியாக தேவையான அளவு கொஞ்சம், ரொம்ப கட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரைச்சிக்கங்க. இந்த பாருங்கள், இப்படி கட்டி இல்லாமல் இந்த பாருங்கள், இந்த கட்டி கட்டியாக இருக்குது இல்லை, இதெல்லாம் கரைச்சிக்கணும். இது வந்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 40 ரூபா தான் கேழ்வரகு விற்கிது. அரைக்கிறதுக்கு 10 ரூபா தான். 50 ரூபா செலவு பண்ணிங்கன்னா நிறையா மாவு கிடைக்கும் உங்களுக்கு. நிறையா வாட்டி செய்யலாம். இது அப்படி இல்லை பேச்சுலராக இருக்கிறீங்க, ஆம்பளைங்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களாம் செய்கிறீங்கன்னா போய் கடையில் மாவு கேழ்வரகு மாவு விற்கும், பாக்கெட் மாவு, அதையும் வாங்கி வந்து செய்யலாம் இந்த மாதிரி. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது சத்தானது, குளிர்ச்சியானது. நீங்கள் இப்போ இந்த வெயிட்டு கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க பாரு, இது நிறையா சாப்பிட்டா கூட வெயிட்லாம் ஒன்றும் போடாது. இந்த கட்டி கட்டியாக இல்லாமல் இப்படியே கரைச்சிக்கங்க. இந்த பாரு, இன்றைக்கி மீந்துருச்சுன்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு இதே மாதிரி கரைச்சி சாப்பிடுங்க. வெளியில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இந்த பாருங்க, தண்ணி இல்லாமல் உங்களுக்கு கட்டியாக வேணுன்னா கட்டியாக வச்சுக்கோங்க, தண்ணியாக வேணுன்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிக்கங்க. இதை கரைச்சிக்கிட்டு இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாருங்கள், நான் வெங்காயம் வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த வெங்காயத்தை கொஞ்சோண்டு உனக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு அதை போட்டுக்குங்க. இந்த பாருங்க, மாங்காய் வச்சுருக்கிறேன், மாங்காய் போட்டுக்குங்க. இல்லை இது மாதிரி வச்சு இப்படி கலந்துக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை இது. இதோ பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டோமா நல்லா வீட்டில் தயிர் துவைச்சிருப்போம், இல்லாட்டா கடையில் கூட தயிர் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தயிரை இதில் ஊற்றிக்கங்க. தயிர் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக குளிர்ச்சியாக நல்லது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்குங்க. இதை அப்படியே ஊற்றி சாப்பிட்ணும். இந்த வரைய இந்த பாருங்கள், கூழ் எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வெங்காயம் மாங்காய் தயிர் ஓரமாக ஊற்றிருக்கிறேன். இது நம்ம தயிரும் ஊற்றி நல்லா சாப்பிட்லாம். இது உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, சத்தானது. கேழ்வரகு சத்தானது. இந்த வெயிலுக்கு வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். இது வந்து நான் சொல்லி கொடுத்த மாதிரினா ஆண் பெண் எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடியதான். ஒன்றும் இல்லை, நீங்கள் மாவு கையில் வாங்கி வச்சு ஒன்று அரைச்சி வச்சுக்கங்க, இல்லை கடையில் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. வாங்கின்னு வந்து ஒரு 2 டம்ளரோ ஒரு டம்ளரோ, நான் 2 டம்ளர் வந்து 4 பேர் சாப்பிட்லாம். ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா உங்கள் 2 வேளைக்கு வரும். உங்கள் இஷ்டம்தான் அது. நீங்கள் போட்டு அதை கரைச்சி வெயிலில் கொஞ்சம் வச்சுடுங்க. லீவு நாளில் கூட நீங்கள் சனி ஞாயிறு லீவு நாளில் கூட அது மாதிரி செய்யுங்க. ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க.
இதை பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈஸியானது தான், நான் உங்களுக்கு ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதுக்கு தொட்டுக்கு வந்து இதை பாருங்கள், ஊறுகாய், ஊறுகாய் மிளகா, மாங்காய், வெங்காயம்லாம் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து இன்னும் பார்த்திங்கன்னா கருவாடு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். புதினா ஊறுகாய், கருவாடு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட என்ன தொட்டுக்க இருக்குதோ, ஒன்றுமே இல்லைன்னா கூட இந்த கூழை செஞ்சு வெறும் வெங்காயம் போட்டு கூட சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தயிர் எதுவுமே கூட தேவையில்ல, தயிருக்கெல்லாம் கூட தேவையில்ல. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட வெறும் கூழை காய்ச்சி வெங்காயத்தை மட்டும் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க வெயிலுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.